அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். நாட்டு மக்களுக்கும் விவசாய கூலிகளுக்கும் விவசாயிகளுக்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகின்ற சூழலில் இப்பொழுது அமைந்திருக்கிறது. குறிப்பாக விவசாயிகள் விவசாயம் பொய்த்து போன காலங்களிலும் அல்லது ஒவ்வொரு விவசாயத்திற்கும் இடைப்பட்ட காலங்களிலும் கால்நடைகளை வளர்ப்பதை அவர்கள் பெரிதும் ஈடுபடுவதோடு நம்பியும் இருக்கின்றனர். அதை வைத்து அந்த மக்கள் தன் குடும்பத்தை பார்ப்பதற்காகவும் பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுகளை பார்ப்பதற்காகவும் அவர்களுக்கு பெரிதும் உதவிகரமாக அந்த கால்நடை வளர்ப்புகள் இருந்து வருகிறது. தற்போது குறிப்பாக ஈரோடு மற்றும் திருப்பூர் பகுதிகளில் இருக்கின்ற விவசாயிகள் தங்களுடைய ஆட்டுப்பட்டிகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றனர். தமிழகம் முழுவதும் அப்படித்தான் நிலவுகிறது. கட்டுக்கடங்காத தெரு நாய்களின் கூட்டம் மக்களையும் சிறார்களையும் கடித்து துன்புறுத்துவதோடு மட்டுமல்லாமல் ஆடு மாடுகளையும் கடித்து அழித்து சாகடிக்கின்றன. தெருநாய்கள் வெறிநாய்களாக மாறி வருகின்றன. இந்த தருணத்தில் பலர் தன் கட்டுப்பாட்டில் நாய்களை வைத்துக் கொள்ள வேண்டும் அல்லது அவற்றுக்கு அனுமதி கிடையாது என்கின்ற சூழ்நிலை மாறிப்போய் திருநாய்களின் அடுத்த தலைமுறையை கட்டுப்படுத்தும் வேலையை அரசாங்கம் செய்து வருகிறது என்பது தெரிகிறது. ஆனால் இந்த தலைமுறையில் அதற்கு எந்த பயனும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொண்டு அறிவுபூர்வமாக சில விஷயங்களை நாம் கையில் எடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறோம். மக்களின் நலன் காப்பதற்காக, திருநாய் கடியிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்காக, ஆடு மாடுகளை காப்பாற்றுவதற்காக, மக்களுடைய பொருளாதார சிக்கலை தீர்ப்பதற்காக. இயற்கை அமைப்பில் ஒன்றை ஒன்று சார்ந்திருப்பது இயல்புதான். ஆனால் அவைகள் அத்துமீறி பல செயல்களை செய்கின்ற பொழுது அதற்கு காரணத்தை ஆராய வேண்டிய நிர்பந்தம் நமக்கு இருக்கிறது. குறிப்பாக நாய்கள் ஆடுகளை வேட்டையாடுவதற்கான காரணம் என்ன? ஒன்று, அவைகளை கட்டவிழ்த்துவிட்டு இருப்பது அல்லது கட்டுக்கடங்காமல் இருப்பது. அடுத்தது, அவைகளுக்கு உணவு போதாமை. பல இடங்களில் உணவு கொடுத்து தன்வசப்படுத்துகின்ற திருநாய்கள் அவர்கள் இருக்கின்ற பக்கமாக வாகனங்கள் சற்று வேகமாக சென்றாலோ அல்லது குழந்தைகள் சென்றாலோ விசுவாசம் என்ற பெயரில் அந்த நாய்கள் அருகில் செல்பவர்கள் கூட கடித்து குதறுகிறது. கடிபட்டவருக்கு குறைந்தபட்சம் மூன்று மாதங்கள் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. தமிழகம் முழுக்க ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த பாதிப்பிற்கு உள்ளாகி இருக்கின்றனர். திருப்பூர் ஈரோடு பகுதியிலே தொள்ளாயிரம் ஆடுகள் கடிபட்டதாக, வெறிநாய்க்கடிக்கு ஆளாகியதாக செய்திகள் வெளியாகின்றன. தென் மாவட்டங்களிலும் இதே நிலைதான், வட மாவட்டங்களிலும் இதே நிலைதான். இதில் மற்றொரு கேள்வியும் இருக்கிறது. அப்படி தெருநாய்களாலோ அல்லது வெறிநாய்களாலோ கடிக்கப்பட்ட ஆடுகள் அடுத்து என்னவாகிறது அல்லது யாரிடத்தில் கொடுக்கப்படுகிறது, இதனால் மக்களுக்கு ஏற்பட போகக்கூடிய துன்பங்கள் என்னென்ன, அப்படி அடிபட்ட ஆடுகள் கடைகளுக்கு கறிக்கடைகளுக்கு செல்கின்றனவா, பிற்காலத்தில் அதனால் ஏற்படக்கூடிய அந்த விளைவுகளையும் அவர்களை காப்பாற்ற வேண்டிய நிர்பந்தமும் அரசுக்குத்தான் இருக்கிறது என்று மக்கள் வாளாக இருந்து விடாமல் தெருநாய்களை அதிகமாக ஊக்கப்படுத்தாமல் வெறிநாய்களை உடனடியாக அடையாளம் கண்டு அதிகாரிகளுக்கு தெரிவிக்கும் கடமையும் நமக்கு இருக்கிறது. நாய் நண்பன்தான், ஆனால் அது அளவுக்கு அதிகமானால் நாசகார சக்தியாக மாறுகிறது. நண்பன் கொடுமையான எதிரியாவது போல அந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. எனவே மக்களாகிய நாமும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அரசாங்கத்தையும் நிர்பந்திக்க வேண்டும். அரசாங்கமும் மக்களை தன் குடும்பமாக நினைத்து துரிதமாக ஆவண செய்ய வேண்டும் என்பதை அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வதுடன், ஊடகங்களில் பதிவு செய்பவர்கள் இதனை அதிகாரிகள் துரிதப்படுத்துவதற்காக பதிவுகளை இட வேண்டும். சங்கங்களும் இயக்கங்களும் அரசியல் கட்சிகளும் இவைகளுக்கு குரல் கொடுக்க வேண்டும். இது இன்று சாதாரணமான விடயமாக இருக்கலாம், ஆனால் இது ஒரு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியவை என்று புரிந்து கொள்ள வேண்டும். அரசுக்கு நாம் நிர்பந்தம் அளிப்பது போல ஆக்கமும் ஊக்கமும் ஆதரவும் நல்கி மக்கள் நலன் பெற நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இவன் அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறைக்காக A.N. லெமூரியர். ஜெய்பீம், வணக்கம்.